Tamil Oli உறவுகளுக்கு வணக்கம். தமிழொலியின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கையில் முதலில் தலைப்புச் செய்திகள். சஜித் தரப்பிலிருந்து மேலும் மூவர் ரணில் தரப்புக்கு செல்ல திட்டம். அரச ஊழியர்களுக்கும் ஓய்வூதியர்களும் சஜித் வெளியிட்டுள்ள மகிழ்ச்சி தகவல். பொது வேட்பாளர் விடயத்தில் தமிழரசு கட்சிக்குள் பிளவு. பாடசாலைகளை மீள ஆரம்பிப்பது தொடர்பில் கல்வி அமைச்சின் முக்கிய அறிவித்தல். சிறுவனை சித்திரவதை செய்த சிறிய தாய் நீதிமன்றம் விடுத்த உத்தரவு. இலங்கையில் குரங்கம்மை பரவலை கண்டறிய விசேட திட்டம். இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். அதிகரிக்கும் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை. மீண்டும் உச்சம் தொடும் மரக்கறிகளின் விலை. ஜனவரி முதல் ஊழியர்களின் சம்பளம் அதிகரிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். ஐக்கிய மக்கள் சக்தியின் மேலும் 3 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க திட்டமிட்டுள்ளனர் என தெரிய வருகிறது. மூவரும் ஒரே தடவையில் அல்லாமல் தனித்தனியாக ரணில் தரப்பிற்கு வருவதற்கு திட்டமிட்டுள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதன் மூலம் ஊடக அவதானத்தை பெற்றுக்கொள்வதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. இவர்களில் ஒருவர் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை துறந்துவிட்டு தலதா அத்துக்கோரள பாணியில் ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவளிக்க உள்ளார் எனவும் தெரிய வருகின்றது. தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் சஜித் தரப்பிலிருந்து பலர் ரணிலுக்கு ஆதரவு தெரிவித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அரச ஊழியர்களுக்கும் ஓய்வூதியம் பெறுகின்றவர்களுக்கும் பல சலுகைகளை வழங்க திட்டமிடப்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை இன்று காலை கண்டி திகன பிரதேசத்தில் இடம்பெற்ற மக்கள் பேரணியில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், அரச ஊழியர்களின் வாழ்க்கை செலவுக்கேற்ப சம்பளம் வழங்குவது தொடர்பாக ஆராய்வதற்கு பூரண அதிகாரத்துடன் கூடிய ஆணைக்குழு ஒன்று நிறுவப்படும். அரச ஊழியர்களின் சம்பளத்தை 24% அதிகரிப்பதோடு அரச ஊழியர்களுக்கான வரியை குறைக்கவும் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். சிரேஷ்ட பிரஜைகளின் சேமிப்பு கணக்குகளுக்கு இதற்கு முன்பு வழங்கப்பட்டதை போன்று 15 வீத வட்டியை சேமிப்பு வட்டி வீதமாக வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். 15 வீத வட்டியுடன் கூடிய லட்சக்கணக்கான ஓய்வூதியதாரர்களின் உரிமை இன்று பறிக்கப்பட்டுள்ளது. ஓய்வூதியதாரர்கள் ஏமாற்றப்பட்டாலும் தாம் அவர்களை ஏமாற்றப் போவதில்லை. 2016ஆம் ஆண்டுக்கு முன்பு ஓய்வு பெற்ற அனைவருக்கும் அக்ரஹார காப்புறுதி திட்டத்தை முன்னெடுப்போம். 2016 தொடக்கம் 2019ஆம் ஆண்டு காலப்பகுதியில் ஓய்வு பெற்றவர்களுக்கு இந்த சலுகையை கோட்டாபய ராஜபக்ச இல்லாமலாக்கியுள்ளார். அதனை மீண்டும் வழங்குவோம் எனவும் தெரிவித்துள்ளார்.
தமிழ் பொது வேட்பாளர் விடயத்தில் தமிழரசு கட்சி பிரிந்து தான் நிற்கும் என வடமாகாண அவைத் தலைவரும் தமிழரசு கட்சியின் துணைத் தலைவருமான CVK Sivagnanam தெரிவித்துள்ளார். மேலும் அவர் கருத்து தெரிவிக்கையில், பொது வேட்பாளர் என்பதுதான் எமது பிரச்சனை, அரியநேந்திரன் என்பது இரண்டாவது பிரச்சனை. ஜனாதிபதி தேர்தல் குறித்து நாங்கள் இன்னமும் முடிவெடுக்கவில்லை. காரணம், பல வேட்பாளர்கள் போட்டியிடுகின்ற நிலையில் 3 பேரை தான் நாங்கள் கணிக்கலாம். அவருடைய விஞ்ஞாபனம் இன்னமும் வெளியாகவில்லை. இணைந்த வடக்கு கிழக்கில் நிரந்தரமாக மாற்றப்பட முடியாத அல்லது மீளப்பெற முடியாத அதிகாரங்களை கொண்ட ஒரு சமஷ்டி கட்டமைப்பை கோருகிறோம் என்ற எங்களுடைய நிலைப்பாட்டை தெளிவாக சொல்லியுள்ளோம். இவற்றை பரிசீலிப்பதற்காக நாங்கள் இன்னமும் ஒரு முடிவுக்கும் வரவில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் 26ஆம் தேதி திங்கட்கிழமை பாடசாலைகள் அனைத்தும் மீள ஆரம்பிக்கப்படும் என்று கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. அரச மற்றும் அரச அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகள் அனைத்தும் இவ்வாறு மூன்றாம் தவணை கற்றல் நடவடிக்கைகளுக்காக எதிர்வரும் திங்கட்கிழமை ஆரம்பிக்கப்படவுள்ளன. இரண்டாம் பாடசாலை தவணை கடந்த வெள்ளிக்கிழமை 16ஆம் தேதி முடிவடைந்ததுடன் பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டிருந்தது. இதன்படி மூன்றாம் தவணை கற்றல் நடவடிக்கைகள் திங்கட்கிழமை முதல் ஆரம்பிக்கப்படவுள்ளன. லிந்துலை வலகா தோட்டத்தில் வசிக்கும் 10 வயது சிறுவனை சித்திரவதை செய்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட சிறுவனின் சிறிய தாயை விளக்கமறியலில் வைக்க நுவரெலியா மாவட்ட நீதவான் நீதிமன்ற நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். அதன்படி சந்தேக நபரை எதிர்வரும் 27ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வரை விளக்கமறியலில் வைக்குமாறும் உத்தரவிடப்பட்டுள்ளது. அந்த பெண்ணை மனோதத்துவ வைத்தியரின் பரிசோதனைக்குட்படுத்தி அப்பரிசோதனை அறிக்கையும் 27ஆம் தேதி நீதிமன்றில் சமர்ப்பிக்குமாறும் போலீசாருக்கு நீதவான் கட்டளையிட்டுள்ளார். சந்தேக நபர் இன்றைய தினம் நுவரெலியா மாவட்ட நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்ட போதே நீதவானால் இவ்வாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. சித்திரவதைக்குள்ளான சிறுவனின் தாய் கொழும்பில் பணியாற்றி வருவதோடு சிறுவனின் சிறிய தாயாரிடம் பாதுகாப்பிற்காக விட்டு சென்றுள்ளதாகவும் விசாரணைகளில் இருந்து தெரியவந்துள்ளது. இலங்கையில் குரங்கம்மை நோய் தொற்று பரவலை கண்டறிய விசேட திட்டம் ஒன்று நடைமுறைப்படுத்தப்படவுள்ளதாக சுகாதார அமைச்சின் செயலாளர் வைத்திய நிபுணர் பாலித மஹிபால தெரிவித்துள்ளார். அதன்படி நாடு முழுவதும் உள்ளடங்கக்கூடிய வகையில் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படவுள்ளதாகவும் அவர் கூறினார். இவ்வாறு நோயாளிகள் பதிவானால் அவர்களுக்கு கொழும்பு தொற்று நோய் ஆய்வு பிரிவில் சிகிச்சை வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். நோய் தொற்றாளரின் காயத்தை தொடுவதன் மூலமே நீண்ட காலமாக நோய் தொற்றாளர் சுவாசிக்கும் காற்றை சுவாசிக்க நேரிட்டாலோ இந்த நோய் தொற்று பரவக்கூடிய சாத்தியம் உண்டு என தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் இந்த நோய் தொற்று வேகமாக பரவக்கூடிய அபாயம் கிடையாது எனவும் தொற்று நோயாளியின் படுக்கை விரிப்பு மற்றும் ஆடைகளூடாகவே இந்த நோய் தொற்று பரவக்கூடும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை குரங்கம்மை பாதித்த நோயாளர்களிடம் காய்ச்சல், தோலில் கொப்புளங்கள் உள்ளிட்ட நோய் அறிகுறிகளை காண முடியும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் நாளை மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அத்துடன் மேல் சப்ரகமுவ வடக்கு மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் மழை பெய்யக்கூடும். அதே நேரம் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் மணித்தியாலத்துக்கு 40 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. ஆகஸ்ட் மாதத்தில் 2400க்கும் மேற்பட்ட டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். மேல் மாகாணம் மற்றும் கண்டி மாவட்டத்திலே அதிகளவான நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. மரக்கறிகளின் விலையில் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக சந்தை நிலவரங்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் மரக்கறிகளின் விலை அதிகரிப்பு காரணமாக மக்கள் மரக்கறிகளை கொள்வனவு செய்வது குறைவடைந்துள்ளதாக வர்த்தகர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதன் அடிப்படையில் மெனிங் சந்தையில் 1 கிலோகிராம் கரட் 250 ரூபாவிற்கும், போஞ்சி 1 கிலோகிராம் 250 ரூபாவிற்கும், பூசணி 1 கிலோகிராம் 300 ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை லீக்ஸ் 200 ரூபாவிற்கும், தக்காளி மற்றும் கோவா 1 கிலோகிராம் 150 ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலையால் மரக்கறி பயிர்ச்செய்கை பாதிக்கப்படுவதாகவும் இதனால் கடந்த நாட்களை விட இந்த நாட்களில் மரக்கறிகளின் விலை அதிகரித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனவரி முதல் அரச ஊழியர்களுக்கு 25,000 ரூபாய் சம்பளம் வழங்க நடவடிக்கை எடுப்போம் என ஐக்கிய தேசிய கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், மக்களின் வருமானத்தை அதிகரிக்க தேவையான வேலை திட்டத்தை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்னெடுத்து வருகின்றார். அரசு ஊழியர்களுக்கு சம்பள அதிகரிப்பு மேற்கொள்வதாக இருந்தால் அதற்கு திரைசேரியின் அனுமதி பெற்று முறையாக மேற்கொள்ளப்பட வேண்டியிருக்கிறது. அதனால் இந்த நடவடிக்கையை முறையாக மேற்கொண்டு தற்போது அரசு ஊழியர்களுக்கு 25,000 ரூபாய் சம்பள அதிகரிப்பு வழங்க தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கான அமைச்சரவையும் அனுமதி வழங்கியிருக்கிறது. அடுத்த வருட வரவு செலவு திட்டத்தில் அரசு ஊழியர்களுக்கான சம்பள அதிகரிப்பு மேற்கொள்ளப்பட்டு ஜனவரி முதல் அதனை வழங்க நடவடிக்கை எடுப்போம். இது தேர்தலை இலக்கு வைத்து தெரிவிக்கப்படும் வாக்குறுதி என யாரும் நினைக்க வேண்டாம். ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட விடயமாகும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இத்துடன் தமிழொலியின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கைகள் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலியுடன் என்றும் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.